அஸ்ஸலாம் அலைக்கும். என் பேரு ஷப்னம். பல நாட்களாவே என் கணவர் என் கிட்ட கூட வராம இருந்தாரு. அவர் என்கிட்டேந்து விலகியே இருந்தாரு. ரொம்ப பிரச்சனையாவே காணப்பட்டாரு. அவர் பிரச்சனையை என்னால பார்க்க முடியல. அப்பதான் ஒரு நாள் எனக்கு லிவ் மஸ்டாங் கேப்சூலை பத்தி தெரிய வந்தது. நான் தினமும் ராத்திரி அவருக்கு பாலோடு கூடவே ஒரு கேப்சூல் கொடுக்க ஆரம்பிச்சேன். அப்புறம் என்ன, சில நாட்களிலேயே எங்களிடையே இருந்த இடைவெளி குறைஞ்சிடுச்சு. இப்ப நாங்க ரொம்ப சந்தோஷமா இருக்கோம். யாருடைய ஹஸ்பண்ட்காவது இந்த மாதிரி ப்ராப்ளம் இருந்தா அவங்க எல்லாருக்கும் என்னுடைய யோசனை இதுதான். லிவ் மஸ்டாங் பவர் பூஸ்டர் கேப்சூலை பயன்படுத்தி உங்க பிரச்சனையை முடிவுக்கு கொண்டு வாங்க.
திருமணம் ஆனவர்களோ ஆகாதவர்களோ யாராக இருந்தாலும் அவர்கள் பயப்பட வேண்டிய தேவையே இனி இல்லை. தனது மனைவியிடம் 3 நாள் மேல் நீடிக்க முடியாதவர்கள் அவர்களுக்கான மருந்து எங்களிடம் உள்ளது. இந்த வீடியோ மூலமாக உங்களுக்கு மிகப்பெரிய நன்மை கிடைக்க இருக்கிறது. இந்த வீடியோவானது உங்களுக்கு லாபத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். தவறான பழக்கங்கள் காரணமாக இது ஏற்படுகின்றது அல்லது ஏதாவது நோய் காரணமாக உங்களினுடைய உடலின் சக்தி குறைந்திருக்கலாம். எங்களுடைய மருந்தை சாப்பிட்டால் நாங்கள் தயாரித்திருக்கக்கூடிய இந்த மருந்தை நீங்கள் உட்கொண்டால் இது 100% ஆயுர்வேதமாகும். அது மட்டுமல்லாமல் இதில் பலவிதமான இயற்கையான மூலிகைகள் சேர்க்கப்பட்டிருக்கின்றன. இந்த மருந்தை நீங்கள் சாப்பிடுவதன் மூலம் உங்களுக்கு இருக்கக்கூடிய ஆண்மை தீர்வு காணும் விதமாக இந்த மருந்து தயாரிக்கப்பட்டிருக்கின்றது. இந்த மருந்து மிகவும் சிறப்பான ஒன்றாகும். மகாராஜாக்கள் மகாராணிகளை சந்தோஷமாக வைத்திருப்பதற்காக பயன்படுத்திய மூலிகைகளை தேடிப்பிடித்து நாங்கள் இதனை உருவாக்கல் செய்ய வேண்டியது. உங்களுக்கு முன்னால் கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய எண்ணை அழைத்து வீட்டில் இருந்தபடியே நீங்கள் மருந்தை வாங்கிக் கொள்ளலாம். எனது சகோதரர்களே, இந்த மருந்தை வாங்குவதற்கு தயக்கப்படுபவர்கள், கூச்சப்படுபவர்கள் அவர்களுக்கு சொல்கின்றேன், இதை வாங்குவதற்கு தயக்கப்பட தேவையே இல்லை. நீங்கள் எங்கு கால் செய்தாலும், எந்த இடத்தில் கால் செய்தாலும் நீங்கள் இந்த மருந்தை ஆர்டர் செய்ய வேண்டும். இது உங்களுடைய வீட்டிற்கு பத்திரமாக வந்து சேர்ந்துவிடும், ரகசியமாக வந்து சேர்ந்துவிடும். நீங்கள் தயக்கப்பட தேவையே இல்லை. இந்த நோய் என்பது எப்படிப்பட்டது என்றால் உங்கள் வாழ்க்கையையே அழிக்கக்கூடியதாகும். இந்த மருந்தை முழுமையாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த மருந்தினுடைய பயனை நீங்கள் பெறுங்கள். திருமணம் ஆனவர்களோ ஆகாதவர்களோ யாராக இருந்தாலும் அவர்கள் பயப்பட வேண்டிய தேவையே இனி இல்லை. தனது மனைவியிடம் 3 நாள் மேல் நீடிக்க முடியாதவர்கள் அவர்களுக்கான மருந்து எங்களிடம் உள்ளது. இந்த வீடியோ மூலமாக உங்களுக்கு மிகப்பெரிய நன்மை கிடைக்க இருக்கிறது. இந்த வீடியோவானது உங்களுக்கு லாபத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். தவறான பழக்கங்கள் காரணமாக இது ஏற்படுகின்றது அல்லது ஏதாவது நோய் காரணமாக உங்களினுடைய உடலின் சக்தி குறைந்திருக்கலாம். எங்களுடைய மருந்தை சாப்பிட்டால் நாங்கள் தயாரித்திருக்கக்கூடிய இந்த மருந்தை நீங்கள் உட்கொண்டால் இது 100% ஆயுர்வேதமாகும். அது மட்டுமல்லாமல் இதில் பலவிதமான இயற்கையான மூலிகைகள் சேர்க்கப்பட்டிருக்கின்றன. இந்த மருந்தை நீங்கள் சாப்பிடுவதன் மூலம் உங்களுக்கு இருக்கக்கூடிய ஆண்மை தீர்வு காணும் விதமாக இந்த மருந்து தயாரிக்கப்பட்டிருக்கின்றது. இந்த மருந்து மிகவும் சிறப்பான ஒன்றாகும். மகாராஜாக்கள் மகாராணிகளை சந்தோஷமாக வைத்திருப்பதற்காக பயன்படுத்திய மூலிகைகளை தேடிப்பிடித்து நாங்கள் இதனை உருவாக்கல் செய்ய வேண்டியது. உங்களுக்கு முன்னால் கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய எண்ணை அழைத்து வீட்டில் இருந்தபடியே நீங்கள் மருந்தை வாங்கிக் கொள்ளலாம். எனது சகோதரர்களே, இந்த மருந்தை வாங்குவதற்கு தயக்கப்படுபவர்கள், கூச்சப்படுபவர்கள் அவர்களுக்கு சொல்கின்றேன், இதை வாங்குவதற்கு தயக்கப்பட தேவையே இல்லை. நீங்கள் எங்கு கால் செய்தாலும், எந்த இடத்தில் கால் செய்தாலும் நீங்கள் இந்த மருந்தை ஆர்டர் செய்ய வேண்டும். இது உங்களுடைய வீட்டிற்கு பத்திரமாக வந்து சேர்ந்துவிடும், ரகசியமாக வந்து சேர்ந்துவிடும். நீங்கள் தயக்கப்பட தேவையே இல்லை. இந்த நோய் என்பது எப்படிப்பட்டது என்றால் உங்கள் வாழ்க்கையையே அழிக்கக்கூடியதாகும். இந்த மருந்தை முழுமையாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த மருந்தினுடைய பயனை நீங்கள் பெறுங்கள்.
வணக்கம், என் பேர் குமார். எனக்கு 45 வயசாச்சு.
நான் கல்யாணம் வந்து லவ் பண்ணி தான் பண்ணிக்கிட்டேன். என் ஒய்ஃபை கூட்டிகிட்டு வெளியிலலாம் போனால் ரொம்ப ஜாலியாக இருப்போம், ரொம்ப சந்தோஷமாக இருந்தோம். கொஞ்ச நாளாகவே எனக்குள்ளே ஒரு உறுத்தல் இருந்துக்கிட்டே இருந்துச்சு. என்னமோ என் மனைவி விட்டு விலகி போகிற மாதிரி ஒரு ஃபீல் இருந்துச்சு. என்னன்னு தெரியல, அவ்வளோ என்னை பார்க்குறப்போலாம் ஒரு மாதிரி மனசு வலிச்சிச்சு. அப்போ என்னுடைய நண்பர்கள்ட்ட நான் கேட்டுக்கிட்டு இருந்தேன், இந்த மாதிரி மனைவியோட நெருங்கி இருக்க முடியலடா, ரொம்ப ப்ராப்ளமாக இருக்குது, என்னன்னு தெரியல, என்ன பண்ணுறதுன்னு எனக்கு ஒன்றும் புரியல அப்படின்னு கேட்கும்போது தான் ஒரு லிவ் முஸ்டங் அப்படின்னு ஒரு கேப்சூலை பற்றி சொல்லியிருந்தான். அது எப்படி வாங்கணும் என்னன்னு கேட்டிருந்தேன். அது ஆன்லைனில் புக் பண்ணி வாங்கினா கிடைக்கும் அப்படின்னா, சரி உடனே ஆன்லைனில் புக் பண்ணி இதுதான் நான் வாங்கினேன். இதை சாப்பிட்டதுக்கப்புறம் எனக்குள்ளே ரொம்ப எனர்ஜிக்காக ரொம்ப ஒரு மாதிரி இருந்துச்சு. என் ஒய்ஃபை நான் என்னால் ரொம்ப சந்தோஷமாக வச்சுருக்க முடிஞ்சிச்சு. முன்னாடியெல்லாம் வெளியில் போகும்போது ரொம்ப அப்செட்டாகவே இருப்பேன். வீட்டுக்கு வரும்போது சீக்கிரம் வீட்டுக்கு போகணுமா அப்படின்லாம் ரொம்ப ஃபீலிங்காகவே இருந்துச்சு. அப்புறம் தான் இந்த டேப்லெட் சாப்பிடும்போது தான் ரொம்ப எனர்ஜெட்டிக்காக ரொம்ப நல்லா இருந்தது, ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அதே மாதிரி நீங்களும் இதை வாங்கி சாப்பிடுங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். இது லிவிங் முஸ்டாங் தான். இதை வந்து நம்ம ஆன்லைனில் கூட நம்ம வாங்கலாம். அப்படி இல்லைன்னா அந்த கீழே தெரியிற நம்பருக்கு ஃபோன் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஆர்டர் கிடைக்கும். கண்டிப்பாக வாங்கி நீங்கள் யூஸ் பண்ணுங்கள். ரொம்ப சந்தோஷமாக இருக்கலாம், வாழ்க்கை என்ஜாய் பண்ணுங்கள்.